தானை தன்னோ தானை தனனை தன்னா. ஏ அம்பிகைய பத்ரகாளி, என் தாயான முத்தாரம்மா, ஏ அக்காலங்க எட்டு பேரும் எங்க எங்க வாராளானா
அம்பிகைய பத்திரகாளி ஆயான முத்தாரம்மா அக்காலங்க எட்டு பேரும் எங்க எங்க வாராளானா
காளியர்கள் எட்டு பேரும் சாகாத மகுடன சங்காரம் முடித்தல்லவோ சக்தியர்கள் எட்டு பேரும் மச்சரி சிவனமதியில
ஆலியர்கள் எட்டு பேரும் ஆகாத மகனையும் அங்காரம் முடித்தல்லவோ சக்தியர்கள் எட்டு பேரும் சரி சீவனமதியில மகடனையும் வர முடித்து
மகுடனையே வதை முடித்து அவ குடல் எடுத்து மாலை போட்டு கோலக்காரி எட்டு பேரும் எங்க எங்க வாராளானா கைலாச மலையதில கடவுளோட இடமதியில ஆக்கு வர அழைக்கு வர ஆயிரத்தி எட்டு வரம் வாங்க வேணும் என்று சொல்லி அதான் என்ன என்ன செய்வாளானா கடவுளோட இடமதியில
வரெடுத்து மாலை போட்டு கோலக்காரி எட்டு பேரும் எங்க எங்க வாராளானா கைலாச மலையதில கடவுளோட இடமதியில ஆக்க வேற அழிக்க வேற ஆயிரத்தி எட்டு வாரம் என்ன என்ன செய்வாளானா கடவுளோட இடமதியில
பச்சை முத்து வரங்கள் வாங்கி பகவானுக்கு போடுவாளாம்.
அமுத்து வரங்கள் வாங்கி பகவானுக்கு போடுவாளாம்.
இருபத்தோரு முத்து வாரம் அவ என எனம்மா வாங்குவாளா.
பத்தோரு முத்து வரம் நயனம்மா வாங்குவாளா.
மகுடனைத்த வதை முடித்த
நினைத்த வகை முடித்த
மாகாளி முத்தாரம்மா முத்து வாரம் வாங்கி எல்லாம் பகவானுக்கு போடுவாளா.
ஆகாளி முத்தாரம்மா துவாரம் வாங்கி எல்லோ பகவானுக்கு போடுவாளா.
தாய பரிசோதனை பார்ப்பாளா.
பரிசோதனை பாப்பாளா.
முத்து போட்டு முத்து இறக்கி முக்கண்ணை இடம் மதியில
போட்டு முத்து இறக்கி அண்ணனார் இடமறியில
ஆக்கு வர அழைக்கு வரோம் ஆயிரத்தி எட்டு வரோம் கொல்லும் வரம் வெல்லும் வரம் கோடி வரங்கள் வாங்கி வைரவர அழைத்து கொண்டு மாயாண்டி சுடலையா பொல்லாத பலவேசம் இருபத்தோரு தேவதையும் அறுபத்தோரு பந்திகளும் கைலாச மலை கடந்து கருணசங்கிலி பருவதம்மா நெருப்பாறு வைப்பாறு நேரங்கள்லாம் ஒரு சுனையா இருட்டு நாடும் கடலை விட்டு ஏகபோக நாடு விட்டு போதராஜ பட்டணம்மா புகழ் பெருகி வாராள சீர்காழி சிதம்பரமோ தென்மேற்கு அண்ணாமலை மாயவரம் கும்பகோணம் திருக்கடையூர் பாதையாக
வாரம் அழிக்க வாரம் ஆயிரத்தி எட்டு வாரம் வெல்லுவாரம் வெல்லுவாரம் கோடி வரங்கள் வாங்கி வீரவேற அழைத்து கொண்டு மாயாண்டி சுடல ஐயா இல்லாத பலவேசும் ஒரு தேவதையும் அறுபத்தோரு பந்திகளும் கைலாச மலை கடந்து கருணசங்கிலி பருவதம்மா இப்பாலும் இப்பாலும் ஏகெல்லாம் ஒரு சுனையா இருட்டு நாடு கடலை விட்டு ஏகபோக நாடு விட்டு கோசராச பட்டணமா புகழ்வரி வாராள சீர்காழி சிதம்பரமோ தென்மேற்கு அண்ணாமலை சிவவாரம் கும்பகோணம் கடலின் பாதையாக பூலோக தன்னதியில எங்க எங்க போவோம் என்று
பூலோகம் நன்னதியில எங்க எங்க பவம் என்று அவன் குற்றாலம் தன்னதியில அருவிக்கர நீராடி குற்றால நாதரையும் குழல்வாய்மொழி
சால தன்னதியில அதிகார நீராடி ஜாலநாதரையும் குழல்வாய்மொழி அம்மாளையும்
கண்டு மெல்ல தான் வணங்கி குற்றாலம் தன்னை விட்டு எங்க எங்க வாராளானா தென்காசி தன்னதியில ராஜ கோபுரத்தில் விசாலாட்சி உலகம்மா அவர்களையும் தான் வணங்கி தென்காசி தன்னை விட்டு எங்க எங்க போவோம் என்று காளியர்கள் எட்டு பேரும் தென்காசி தன்னை விட்டு ஆசாத் நகரம் விட்டு எங்க எங்க வாராளானா எங்க எங்க வாராளானா கடையும் பாதை கூடி அங்கிருந்து பயணமாகி அம்பாசமுத்திரமோன் பாவநாசம் தன்னதியில பாவநாச பெரியோர பாத உலகம்மால தான் வணங்கி பாவநாசம் தன்னை விட்டு அங்கிருந்து பயணமாகி சே அம்பை பாதை கூடி சேரன் மகாதேவி விட்டு களக்காடு பாதையாக எங்க எங்க வாராளானா திருக்கரங்குடி வழியாக வாராள எட்டு பேரும் என்ன எங்க வாராளானா தளவாய் புறமதியில சான்றோர் குலம் மதியில சத்திரிய மக்களிடம் நிலையம் அது வாங்க வேணும் என்று ஊருக்கு மத்தியில
நல்ல தான் வணங்கி காலம் தன்னை விட்டு எங்க வாராளானா காசி தன்னதில ராஜ கோபுரத்தில் பாலாஜி உலகம்மா அவர்களையும் தான் வணங்கி காசி தன்னை விட்டு எங்க எங்க போவோம் என்று ஆலியார்கள் எட்டு பேரும் காசி தன்னை விட்டு ஆசாத்து நகரம் விட்டு எங்க எங்க வாராளானா எங்க எங்க வாராளானா கடையும் பாதை கூடி இருந்து பயணமாகி அவனாச நன்னாரில அவனாச பெரியோர உலகமால தான் வணங்கி அவனாசன் தன்னை விட்டு இருந்து பயணமாகி அம்பை பாதை கூடி தேவி விட்டு காடு பாதையாக எங்க எங்க வாராளானால் திருக்கரங்கூடி வழியாக ஆறாள எட்டு பேரும் எங்க எங்க வாராளானா நவாகிபுரமதியில சான்றோர் உலமதியில மக்களிடம் இளையமாதி வாங்க வேணும் மத்தியில இளையமாத வாங்குவாளா ஆயான பத்திரகாளி அம்பிகையா முத்தாரமா ஆண்டுக்கு ஒரு முறையும்
நிலையம் அதை வாங்குவாளா தாயான பத்ரகாளி அம்பிகையா முத்தாரம்மா ஆண்டுக்கு ஒரு முறையும் கொடை போட்டு கொடுப்பாரா.
போட்டு கொடுப்பாரா.
இந்த தளவாய்புரமா நன்னகரத்திலே வந்து ஊருக்கு மத்தியிலே நிலையத்தை வாங்கி ஆண்டுக்கு ஒரு முறை கொடை போட்டு கொடுக்க நம்பி வந்த மக்களுக்கு நல்வாக்கு செல்லும் தெய்வமாக இருந்து தேடி வந்த மக்களுக்கு திருவாக்கு செல்லும் தெய்வமாக இருந்து அவரை வணங்கி வரக்கூடிய மக்களையும் தேடி வரக்கூடிய பக்தர்களையும்
ஆமையா ஆமா கொடுக்க ஆமா ஆமா பக்தர்களையும்
மக்களை அம்மா ஒரு பயிராக வளரச் செய்து மக்கள் ஓர் பயிராக பத்திரகாளி அம்மா ஒரு வேலியாகவே என்றென்றைக்கும் காவல் காத்து வருகின்றார்.
ஆமா வருகின்றாளே. ஏ.